எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel Travel with Selvi. Readymix இதில் இன்றைக்கி ரெண்டாவது ரெடிமேட் சாம்பார் பவுடர். சாம்பார் பொடி இல்லை, ரெடிமேட் சாம்பார் பவுடர். இந்த பவுடர் எடுத்து கரைச்சி நம்ம கடுகு தாளித்து வெங்காயம் தக்காளியை வதக்கி விட்டு இந்த கரைச்ச இதை ஊற்றிட்டு ஒரு கொதி விட்டோம்னா சாம்பார் ரெடி. மேபி நம்ம குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா, காய் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா தாளித்து விட்டு காய் வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு இந்த அரைச்சதையும் கரைச்சதையும் ஊற்றிட்டு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்தோம்னா சாம்பார் ரெடி. வித்தின் 5 மினிட்ஸில் உங்களுக்கு சாம்பார் ரெடி ஆயிரும். பாருங்கள், துவரம்பருப்பு இது நம்ம ஊர்லேயா இருந்தால் கழுவி காய வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். இங்கெல்லாம் கழுவலாம், காய வைக்கிறதுக்கெலாம் வெயிலெல்லாம் பத்தாது. அதனால் லைட்டாக இதை வந்து நான் சூடு பண்ணிக்க போகிறேன். அப்போ தான் பொடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரொம்ப லைட்டாக நம்ம அங்கேயும் கழுவி காய வச்சா கூட லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து இந்த உழக்கால நான் ஒரு 6 கப்பு எடுத்திருக்கேன். இதில் ஒரு 1/4 கப்புன்னு வச்சுக்கோங்களேன். 1/4 கப்பு இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு. இது போடாமலும் செய்யலாம், பாசிப்பருப்பு போடாமலும் செய்யலாம். ஆனால் பாசிப்பருப்பு போட்டோன்னா கொஞ்சம் சாம்பார் திக்னஸ் கிடைக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டும் கூடி வரும். அதுக்காக வேண்டி பாசிப்பருப்பு போட்டிருக்கேன் நான். இது கூட நம்ம சாம்பார் பொடிக்கு என்னென்ன அரைக்கிறோமோ அது எல்லாமே நம்ம அரைச்சிக்கோ, வறுத்து இதையும் சேர்த்து அரைச்சிட்டு புளி இருக்கு இல்லையா, புளியை வந்து நம்ம பிச்சு போட்டு நம்ம சின்ன சின்னதாக நம்ம இது பண்ணி அதையும் நல்லா சூடு பண்ணி எடுத்துகிட்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிடணும். ஸோ உங்களுக்கு புளிப்புலேருந்து காரத்துலேருந்து எல்லாமே அதுலேயே வந்துடும். காஞ்ச மிளகாய் ஒரு 10-15 மிளகாய் வச்சுருக்கேன். அது வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். கொத்தமல்லி இதால் 6 கப்பு, 6 கப்புக்கு இந்த ஸ்பூனால் 3 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. நம்ம சாம்பார் பொடினா கொஞ்சம் கூட போடலாம். நம்ம இது பருப்போடு சேர்த்து அரைக்கிறதுனால கடலைப்பருப்பு ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போதும். அதே மாதிரி அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி, புழுங்கல் அரிசியே போட்டுக்கலாம், பச்சரிசி வேணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா நாங்கள் எங்கள் அம்மா வந்து சாம்பார் பொடிக்கு அரைக்கும் போது கொஞ்சம் அரிசி வறுத்து தான் அரைப்பாங்க. பொரி அரிசின்னு சொல்லுவோம். அதை பொரிச்சிட்டு அதை சேர்த்து தான் அரைப்பாங்க. அது வந்து எனக்கு பழக்கம். அதனால் நாங்கள் வந்து அரிசி போடுவோம். அதே மாதிரி மிளகு வந்து இதால் ஒரு அரை ஸ்பூன், ஜீரகம் வந்து இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாத்தையும் நம்ம வந்து வறுத்துக்கணும். வெந்தயம் மட்டும் வறுக்கும்போது கருகிடவும் கூடாது, பச்சையாகவும் இருக்கக்கூடாது. பச்சையாக இருந்தாலும் ஒரு மாதிரி கடுக்கு கடுக்குன்னுட்டு ஒரு மாதிரி அங்கங்கே வாயில் தட்டுப்படும், வழுவழுப்பு இருக்கும். அதே மாதிரி கருகிடுச்சுனாலும் கசப்பு வரும். கரெக்டாக கோல்டன் கலரில் வறுத்து எடுக்கணும் வெந்தயத்தை மட்டும்.
மீதி எல்லாம் அதே மாதிரி தான். இது கூட உங்களுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். அரைக்கும்போது மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். கருவேப்பிலை நம்ம ஊராக இருந்தால் நிறையவே போடலாம். நம்ம இங்கே இவ்வளோ தான் போட முடியுன்றதுனால ஒரு இணுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம வந்து சட்டியில் போட்டு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். இது கூட பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருந்தால் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம், கிள்ளி போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இங்கே கட்டி பெருங்காயம்லாம் கிடைக்கல, அதனால் பெருங்காயம் தூள் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஓரளவுக்கு சுமாராக தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா தாளிக்கும் போது, சாம்பார் தாளிக்கும் போது கொஞ்சம் பெருங்காயத்தூள் அப்போதைக்கு கொஞ்சம் போட்டுக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் வாசமாக இருக்குன்றதுக்காக. தாளிக்கிறதையும் நம்ம தாளிச்சும் நம்ம கொட்டி எடுத்து வச்சிடலாம். சும்மா தண்ணியில் கலக்கி கொதிக்க வச்சா போதும். ஆனால் அந்த தாளிக்கிறத அந்த டைம் செஞ்சோம்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். அதனால் நான் அதை செய்ய மாட்டேன். அதே மாதிரி இது வந்து டெசிகேட்டட் கோகோனட்னு சொல்லுவோம் இல்லையா, அது இது வந்து ஆப்ஷனல், வேணும்னா போடலாம், வேண்டாட்டா விட்டுடலாம். நம்ம ஊரில் தேங்காய் துருவல் எடுத்தோம்னா நல்லா சவக்க வறுத்துடணும். துளி கூட ஈரப்பசையே இல்லாமல் நல்லா ட்ரையாக ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்துடணும். அதையும் சேர்த்து போட்டால், இதெல்லாம் போட்டோம்னா சாம்பார் மட்டும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது கூட புளி, நம்ம புளிப்புக்கு தகுந்த அளவுக்குன்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நான் இது அளவுக்கு இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் பார்த்துக்கோங்களேன். இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் நான் இந்த சாம்பார் உள்ளத்துக்குமே. இதை என்ன பண்ணணும்னா புளியை வந்து நல்லா சின்ன சின்னதாக இப்படி பிச்சு போட்டுடணும். பிச்சு போட்டுட்டு இதையும் நம்ம வந்து சட்டியில் போட்டு நல்லா சூடேற்றி வறுக்கிற மாதிரி நம்ம எடுத்துடணும், வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் பொடிக்கும்போது கொஞ்சம் நல்லா பவுடராக பொரியற மாதிரி பொடியும்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் சேர்த்து வறுத்து எடுத்துட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து கண்டெய்னரில் போட்டுட்டு வெளியிலேயே வைக்கலாம், ஒன்றும் ஆகாது. இல்லை உங்களுக்கு அது கொஞ்சம் டவுட்டாக இருக்குன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, கெடவே கெடாது. 2-3 மாதத்துக்குனாலும் கெடாது. மேக்ஸிமம் ஒரு 3 months வச்சுக்கிட்டால் அந்த டேஸ்ட்டு மாறாமல் கரெக்டாக நல்லா மணமத்தோடு நல்லாயிருக்கும். ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை, 3 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி அரைச்சி அரைச்சி வச்சுக்கிட்டோன்னு வைங்களேன், நல்லாயிருக்கும். அரைக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படியே நைஸாக சாம்பார் பொடி அளவுக்கு நைஸாகவும் அரைக்க வேண்டாம். அப்படி அரைச்சிங்கன்னா சாம்பார் வழுவழுன்ட்டு ஒரு மாதிரி நல்லா இருக்காது. அதுக்காக ரொம்ப குருணையாகவும் வேண்டாம். ஒரு நைஸ் ரவைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். புளி பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கணும். எல்லாத்தையும் பிச்சு போட்டுட்டு கடைசியாக இது எல்லாத்தையும் வறுத்துட்டு அந்த புளியும் சேர்த்து வறுக்கணும். நான் வறுக்கிறது உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டணுமான்னு தெரியல. நான் வறுக்கும்போது அப்பப்போ ஒவ்வொன்றும் காட்டுறேன் உங்களுக்கு. வறுத்துட்டு காட்டுறேன், அப்புறம் பொடிச்சதும் காட்டுறேன் உங்களுக்கு. இது கூடவே சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கணும். இது நம்ம கொஞ்சம் நம்ம நிதானத்தில் நம்ம போட்டுக்கிறதான்னு வைங்களேன். இந்த அளவுக்கு போட்டால் சரியாக இருக்குமான்னு பார்க்கணும். அப்படி பத்தலை அப்படின்னா கூட நம்ம பொடி அரைச்சதுக்கப்புறம் பார்த்து கொஞ்சம் தூள் கூட கலந்து வச்சிடலாம். இல்லை நம்ம கரைச்சி நம்ம கொதிக்க வைக்கும்போது பத்தலைன்னா கூட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பட் இது வந்து எனக்கு சரியாக இருக்கும்னு தோணுது இந்த அளவுக்கு. இந்த உப்பையும் லைட்டாக நம்ம சட்டியில் போட்டுட்டு பொரிச்சு எடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும்.
இங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, கெட்டு போகாது. பட் நம்ம இந்தியாவிலனா கொஞ்சம் பூச்சி கீச்சி வச்சிரும். இந்த உப்பையும் லேசாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அரைச்சோன்னு வைங்களேன், ஒன்றும் ஆகாது. பாருங்க, பருப்பை வந்து நல்லா வறுக்கணும், செவக்க வாசம் வர வறுக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை. ஓரளவுக்கு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு ஏறுற அளவுக்கு வறுத்தா போதும். ஏன்னா நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் திப்பி திப்பியாக வந்துடக்கூடாது. எல்லாம் ஒன்று போல் வறுக்கணும், இந்த அரைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இது. ஏன் நம்ம ஊரில் நல்லா வெயிலில் காய வச்சு எடுக்கிற மாதிரி இருந்தாவே கூட போதும், அதே போதும்னா கூட விட்டுறலாம். நம்ம கழுவிட்டு நல்லா காய வைக்கிறது. இங்கே கழுவுனா கூட வெயிலில் காய வைக்கிறதுக்கு இடமும் பத்தாது, வெயிலும் பத்தாதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் 100 டிகிரிக்கு மேலே வெயிலில் இருக்கீங்களா, நாங்கள்லாம் 15 டிகிரி குளிரில் இருக்கோம். இப்போ அதுக்கும் குறையிற நாள்லாம் உண்டு, 13 அதெல்லாம் வர்றதெல்லாம் கூட உண்டு. ஹீட்ரு இல்லாமையெல்லாம் இருக்கிறதே கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஓரளவுக்கு சூடு ஏறிடணும். அப்போ தான் கிறிஸ்பாக நல்லா நம்ம மிக்சியில் போட்ட உடனே இது பண்ணணும். செவந்துடக்கூடாது, வாசம் வந்துடக்கூடாது பருப்பு. அப்போ டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆயிரும், சாம்பார் டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆயிரும். எதுவுமே வந்து எண்ணெய் விட்டு வறுக்கக்கூடாது, எல்லாமே ட்ரையாக தான் வறுக்கணும். எண்ணெய் தேவையில்லை, எதுக்குமே எண்ணெய் தேவையில்லை. இன்னுமே நீங்கள் ஈஸியாக வந்து இந்த வெளியூரில் படிக்கிற பசங்களுக்கோ இல்லை பொண்ணுங்களுக்கோ அவங்களே குக் பண்ணிக்கிற மாதிரிக்கு நம்ம செய்து கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பொடி ரெடி பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் நல்லா எண்ணெயும் நெய்யும் விட்டு கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாம் தாளித்து விட்டு அதையும் சேர்த்து அந்த பொடியில் நல்லா கலந்து கொடுத்துட்டிங்கன்னா தாளிக்கிற வேலையும் மிச்சமாயிரும். வெறுமனே வெங்காயம் தக்காளி மட்டும் கட் பண்ணி போட்டு ஒரு விசில் விட்டாங்கன்னா போதும், சாம்பார் ரெடி ஆயிரும். அந்த மாதிரி எனக்கு அந்த தாளிக்கிறது மட்டும் முன்னாடியே செஞ்சு வைக்கிறது எனக்கு அவ்வளோக்கா இஷ்டம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஓரளவுக்கு சூடு ஏறிடுச்சு, நல்லாவே எடுத்துடலாம். வறுத்துக்குவோம். முடிஞ்ச வரைக்கும் தனித்தனியாக வறுக்க பாருங்கள், அதான் நல்லது. ஏன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி ஹீட்டு இருக்கும், ஒரு தேவைப்படும். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு மாதிரி ஹீட் தேவைப்படும். அப்போ நீங்கள் வந்து ஒன்றா போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சரி வராது, கருகிடக்கூடாது. கரெக்டாக அந்த ஃப்ரை ஆகிட்டு வாசம் வரும்போது எடுத்துடணும். லைட்டாக பொரியற மாதிரி சத்தம் கேட்குது இல்லைங்களா இந்த டைமில்.
கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். அதுக்காக பச்சையாகவும் இருக்கக்கூடாது. பச்சையாக இருந்துச்சுனாலும் உங்களுக்கு பொடியில் வந்து பச்சை கொத்தமல்லி வாசம் அடிக்கும், அது நல்லா இருக்காது. கொத்தமல்லி வாசம் பச்சையாக அடிச்சதுனாலும் நல்லா இருக்காது உங்களுக்கு. அவ்வளோதான். அடுத்தது மிளகு போட்டுக்கலாம். மிளகு கொஞ்சம் படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும் போது மிளகு எடுத்துக்கணும். நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வேண்டி எல்லாத்தையும் தட்டில் எடுத்து வச்சேன் பார்த்தீங்களா? எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கலந்த மாதிரி ஆயிடுச்சு. மிளகு பொரிய ஆரம்பிக்கிறது பார்த்தீங்களா? தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், அவ்வளோதான். ஜீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பொறுமை வேணுங்க. ஆனால் ஒரு நாள் இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக மெனக்கெட்டு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 மாதத்துக்கு சாம்பார் வைக்கிறதுக்கெலாம் பிரச்சனையே இருக்காது. அர்ஜென்ட்டுக்கு office போகிற டைமுக்கோ இல்லை வேறு எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்து நம்ம அர்ஜென்ட்டாக என்ன பண்ணுவோம்னு நினைக்கிற டைமுக்கோ 10 நிமிஷத்தில் நம்ம வந்து ஒரு இதை ரெடி பண்ணிடலாம். ஜீரகமும் அப்படி தான் வரும். சட சடன்னு பொரிய ஆரம்பிக்கிறது பார்த்தீங்களா? நம்ம கேஸ் அடுப்பு மாதிரி சட்டுன்னு இதை குறைக்க முடியாது, சட்டுன்னு ஏற்ற முடியாது இதில். அதுதான் ஒரு பெரிய இது. அதை டேரெக்டாக அடுப்பில் வைக்காமல் கொஞ்சம் லைட்டாக தூக்கி பிடிச்சிடுறது. பாருங்க, கோல்டன் கலர் ஆயிடுச்சா? அதுதான். இது கொட்டிட்டு அடுத்தது போடலாம். இதெல்லாம் ஒன்று ஒன்று வறுக்கும் போதே உங்களுக்கு மணம் வரும், அதுலேயும் தெரியும் உங்களுக்கு போதும் வறுத்தது வாசம் வந்துருச்சு அப்படின்ட்டு. அரிசி அரிசி வந்து இந்த பொரி அரிசின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பொரிஞ்சு வரும் அரிசி, அப்போ எடுக்கணும். இப்படி பொரிஞ்சிச்சு பார்த்தீங்களா அரிசி நல்லா. இப்படி வர்றதுக்கு பேர் தான் பொரி அரிசின்னு பேர்.
இந்த மாதிரி அரிசியை வந்து புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விரதம் இருக்கவங்க இந்த மாதிரி அரிசியை பொரிச்சு எடுத்துக்கிட்டு, ஒரு நிமிஷம் இதோட கொட்டிட்டு வந்துடுறேன். கடலப்பருப்பு போட்டுக்கலாம். என்ன சொன்னால் அரிசியை பொரிச்சு எடுப்போம்னு சொன்னேன்ல, பொரிச்சிட்டு நல்லா 1 கிலோ அளவுக்கு கூட பொரிச்சிட்டு நம்ம மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சிட்டு வந்து வச்சிடணும். வச்சுட்டு புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விரதம் இருக்கவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் வந்து கொஞ்சம் தேங்காய் திருகி போட்டுட்டு ஏலக்காய் போட்டுட்டு வெல்லத்தை வந்து கரைச்சி நல்லா கொதிக்க வைப்பாங்க. ரொம்ப பாகெல்லாம் வரக்கூடாது, வெல்லம் வந்து பாகு வந்து கரைஞ்சி கொதிக்கணும். கொதிக்கும் போது அந்த மாவில் ஊற்றி உருண்டை உருண்டையாக பிடிச்சிருவாங்க. பொரிமா உருண்டைன்னு சொல்லுவாங்க அதை. காலையில் ஒன்றும் சாப்பிடாம விரதம் இருக்கவங்களுக்கு அந்த உருண்டை வந்து ரொம்ப ஸ்டஃபியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், மத்தியானம் சாப்பிட்ற வரைக்கும். அது இன்னும் தெரில, எங்கள் ஊர் பக்கம் புரட்டாசி மாதம் சனிக்கிழமைக்கு இந்த பொரிமா உருண்டை கண்டிப்பாக செய்வாங்க. இப்போ இந்த அரிசி பொரியறதை பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. அதெல்லாம் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. ஆனால் கடலப்பருப்பும் பாருங்கள் சவந்துக்கிச்சு. அடுத்தது வெந்தயம். இதுதான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நாங்கள் சாம்பார் பொடி அரைக்கும் போது எங்கள் அம்மா கொஞ்சம் கடுகு கூட சேர்த்துவாங்க பொடியில். நான் இப்போ இதில் ஆட் பண்ணலை, கடுகு ஆட் பண்ணல. பாருங்க, அப்படியே போட்ட உடனேக்கும் கலர் மாறிடுச்சு. புரியுது பார்த்தீங்களா? நான் பாருங்க, இவ்வளோதான். இதுக்கு மேலே நான் வச்சேன்னா செவந்துடும். அதே டைமுக்கு மணமும் வரும் நல்லா. மிளகாலாம் ரொம்ப செவக்க வறுக்கணுன்றது இல்லை, நல்லா சூடேறி வந்தாவே போதும்னு வச்சுக்கோங்களேன். நல்லா பொடியாகணும், அதுக்கு தகுந்த அளவுக்கு நல்லா சூடேறி வரட்டும், போதும். கலர் மாற மிளகா. அடுத்தது கருவேப்பிலை போடுறோம். கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு ஆனதும் எடுத்துட வேண்டியதுதான். இங்கே இந்த காம்பு கூட விட மாட்டாங்க, அதை கூட கட் பண்ணி சாம்பாரில் ரசத்தில் போட்டுறது, வாசமாக இருக்கும்ட்டு. அவ்வளோதான், கருவேப்பிலை எடுத்தாச்சு. இப்போ இந்த டெசிகேட்டட் கோகோனட் எடுத்து வச்சேன் இல்லைங்களா, அதை போடுறேன். அது கூடயே பெருங்காயத்தையும் போடுறேன். ஏன்னா பெருங்காயம் தனியாக போட்டால் கொஞ்சம் தான் இருக்குல்ல, ஒரு மாதிரி இதாகிடும். அதனால் அதுக்கே பாருங்கள் எவ்வளோ இதாகுது பாருங்களேன், தணல் அதிகமாகுது.
கலர் எப்படி மாறிடுச்சு பார்த்தீங்களா? ப்ரௌன் கலர் ஆயிடுச்சுல. இதே மாதிரி தான் நம்ம தேங்காய் போட்டாலும், திருகுன தேங்காய் துருவல் போட்டாலும் கொப்பரை தேங்காய் இதே மாதிரி நல்ல ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கணும். நான் அடுப்பு மேலே வச்சேன், அவ்வளோதான், தாங்கலை உங்களுக்கு சூடு. அடுத்தது புளி. புளி தான் கொஞ்சம் நல்லா வறுக்கணும். இல்லை, உப்பை வறுத்துட்டு அதுக்கப்புறம் புளி வறுப்போம். லைட்டாக பொரியும் சட சடன்னு. ஆனால் இந்த உப்பு பிங்க் சால்ட் வந்து அந்த அளவுக்கு தண்ணி இருக்காது. அதுவே நம்ம கல் உப்பு, வெள்ளை உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது போட்டோம்னா தண்ணி சடசடப்பு நிறையவே இருக்கும். இந்த சால்ட்டில் அந்த அளவுக்கு சடசடப்பு இருக்காது, தண்ணி இருக்காது. ஆனாலும் இதுவுமே பொரியும் பார்த்துக்கோங்க. உப்பு, அந்த உப்பு பொரிஞ்சு இந்த மிளகா பொடியில் போடுறதே ஒரு டேஸ்ட்டு தாங்க. தேங்காய் வறுத்த வாசம் அப்படி மணக்குது. அதான் கொஞ்சம் தேங்காய் போட்டோன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த அரைச்சி விட்ட சாம்பார் மாதிரி டேஸ்ட் வரும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக வேண்டி போடுறது தான். அது இஷ்டம் இல்லை வேண்டாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னு வைங்களேன், தேங்காய் போட்ட டேஸ்ட் எங்களுக்கு பிடிக்காதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா விட்டுருங்க, தேங்காய் வேண்டாம். பொரிஞ்சிச்சு. இப்போ புளி போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி. இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும் நல்லா. ஏன்னா நம்ம வந்து இதில் பண்ணி அந்த ஈரப்பசையே இல்லாமல் நம்ம பண்ணோம்னா தான் நம்ம வந்து பவுட்ரு பண்ணும்போது இது வந்து பிச்சுக்கு பிச்சுக்குன்னு போய் இப்போ அந்த இது கூட ஒட்டாமல் தனியாக நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக வேண்டி நம்ம இதை நல்லா இது பண்ணிக்கணும். கொஞ்சம் ஒட்டுற மாதிரி வரும் நம்ம முதல்ல வறுக்கும்போது, அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆக ஆக தனித்தனியாக வந்துடும் உங்களுக்கு. அந்த புளிக்காய்ச்சல் கொஞ்சம் ரெடிமேடாக பன்னீர் பட்டர் மசாலா இருக்குது இல்லையா, அந்த மசாலா மட்டும் வந்து ரெடி பண்ணி வச்சோம்னா அதை அந்த மசாலா போட்டுட்டு நம்ம சிக்கனோ இல்லை பன்னீரோ இல்லை பட்டாணியோ காலிஃப்ளவரோ எது வேணுமோ அதை நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த சிக்கன் சேர்த்தா சிக்கன் பட்டர் சிக்கன் ஆகும். பன்னீர் சேர்த்தோம்னா பன்னீர் பட்டர் மசாலா, பட்டாணி சேர்த்தோம்னா பீஸு, காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு அந்த மாதிரி சேர்த்தோம்னா ஆலு மசாலா, கோபி மசாலா அந்த மாதிரி ஆகும். அது ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அப்போதைக்கு ஒரு 5 மினிட்ஸு அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆகிடும் உங்களுக்கு. இங்கே தான் ரெடிமேட் சப்பாத்தி இருக்கே, ஒரு 4 சப்பாத்தி எடுத்து ரெடிமேடாக போட்டுட்டு அதை ஒரு 4 க்யூப்ஸ் எடுத்து போட்டு கொதிக்க வச்சா முடிஞ்சு போச்சு பார்த்துக்கோங்களேன். அந்த மாதிரி நல்லா சத்தம் கேட்கணும், அந்த அளவுக்கு இதை வறுக்கணும். முதல்ல கொஞ்சம் பிசு பிசுப்பு வரும், அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ட்ரை ஆகும். என்னடா இப்படி ஒட்டிகிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் அப்படி தான் வரும் முதல்ல, அப்புறம் ட்ரை ஆகிடும். புளி வந்து உங்களோட இஷ்டம். நான் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் உரைக்க இருக்கிற மாதிரி தான் நாங்கள் எப்பயுமே சாம்பாருக்கு போடுவோம். அந்த கணக்குக்கு தான் நான் போட்டிருக்கேன். இல்லை புளிப்பு ரொம்ப பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்க இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சிக்கலாம். நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல வந்து அந்த பருப்பெல்லாம் சேர்த்து முதல்ல அரைச்சிட்டு, இந்த இதெல்லாமே சேர்த்து அரைச்சிட்டு கடைசியாக புளி ஆட் பண்ணி நீங்கள் அரைக்கணும். ஏன்னா புளி வந்து கொஞ்சம் ஒட்டுற மாதிரி ஆயிரும். அதை அரைக்கும் போது கொஞ்சம் ஒட்டிக்கும். சப்போஸ் நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைக்கிறதா இருந்தால் கூட மற்றதெல்லாம் நீங்கள் வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கிட்டு புளியை மட்டும் மிக்சியில் வீட்டில் பொடி பண்ணி அது கூட கலந்துக்கோங்க. அப்போ தான், ஏன்னா மிஷினில் கொடுத்தீங்கன்னா ஒட்டுதுன்னு மிஷினில் சண்டைக்கு வந்துடுவாங்க. அந்த மிஷின் சூட்டுக்கும் அதுக்கும் போய் ஒட்டிக்கும் நல்லா. உங்களுக்கு இப்படி ஃப்ரை பண்ணும்போதே தெரியும், முதல்லலாம் ஒட்டிக்கிட்டே இருந்தது. இப்போ கொஞ்சம் நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா ஃப்ரை ஆக ஆக ஒட்டாது, தனித்தனியாகவே வரும். நம்ம பிச்சு போட்ட வாக்கிலேயே வரும் பார்த்துக்கோங்களேன். இந்த புகை வர்றதுக்கு ஆக்சுவலாக சிம்னி போடணும், சத்தம் கேட்கும், உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு டிஸ்டர்ப் ஆகும், அதனால் போடலை. பாருங்கள், இப்போ நேராக பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான். நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது இருக்கட்டும், இது போதும், இந்த அளவுக்கு சூடு போதும். இப்போ அடுப்பு சூடே இன்னும் ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். அதனால் என்ன பண்ண போகிறேன்னா, அடுப்பை நிறுத்திட்டு இதிலே விட்டுற போகிறேன். நல்லா இந்த சூட்லேயே இருக்கும். கடைசியாக நான் அரைக்கும்போது கடைசியாக நான் சேர்த்து இதை அரைச்சி பாருங்க. உங்களுக்கு ஃபுல்லாக பொடியெல்லாம் அரைச்சிட்டு உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன். பாருங்கள், வறுத்ததெல்லாம் அரைச்சாச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ரொம்ப நைஸாகவும் இருக்காது, ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்காது. கொஞ்சம் நைஸ் ரவை மாதிரி எடுத்திருப்பேன். இந்த கொஞ்சம் கொஞ்சம் அந்த இதாக தெரியாது. அந்த புளியை வந்து நான் லாஸ்ட்டாக மிக்சியில் போட்டு அப்படியே ட்ரையாக பவுட்ரு பண்ணிட்டேன் நான். இவ்வளோ தாங்க. இது எல்லாத்தையும் இப்போ வந்து நம்ம ஏதாவது ஒரு கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஃப்ரிட்ஜில் வச்சாலும் வைக்கலாம். இங்கெல்லாம் வெளியில் வச்சாலே நல்லா தான் இருக்கும். நம்ம ஊராக இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். ஒரு இந்த அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு தண்ணியில் கரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாம் தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு காய் ஏதாவது ஆட் பண்ணுறதா இருந்தால் ஆட் பண்ணி இந்த கரைச்சதையும் ஊற்றி குக்கர் வச்சு ஒரே ஒரு விசில் விட்டிங்கன்னா சாம்பார் ரெடி ஆயிரும். காய் ஆட் பண்ணலையா வெறும் பாத்திரத்துலேயே தாளித்து விட்டு நீங்கள் இதை ஊற்றி ஒரு கொதி மட்டும் கொதிச்சதுன்னா போதும். அந்த தண்ணி இது மட்டும் கொதிச்சதுன்னா போதும். உப்பு, புளி, காரம் எல்லாமே இதுலேயே இருக்குது. வேணும்னா கொஞ்சம் நம்ம கூடவா சேர்த்தணுன்னா கொஞ்சம் கடைசியாக கொத்தமல்லி தூவிக்கலாம், அவ்வளோதான்.